ஹாய் நண்பர்களே, ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரேக் டைம் பாயிண்ட்ங்கிறது ரொம்ப ஸ்மூத் ஆன பயணம் இல்லைன்னு. அது ஒரு புத்தகத்தை புத்தட்ட புரட்ட மாதிரி தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புறக்கங்காமி ஆன்பார்கிட்ட சில பக்கங்க ரொம்ப கஷ்டமா கெட்ட அனுபவங்களா இருக்கும். அதெல்லாம் சும்மா பூட்டி தள்ளுங்க. சில பக்கங்க ரொம்ப ஜாலியா என்டர்டெயின்மெண்டா இருக்கும். ஆனா அது நம்ம மனசுல ஒட்டாது. அதையும் என்ஜாய் பண்ணுங்க. ஆனா அடுத்த பக்கத்துக்கு போயிருங்க. அப்புறம் சில பக்கங்க இருக்கு, அதுதான் புத்தகத்தோட ஸ்பெஷல். அந்த மாதிரி பக்கங்களை கண்டுபிடிச்சா அதுல கொஞ்ச நேரம் செலவு பண்ணுங்க. ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு நொடியையும் ரசிங்க. நீங்க பட்ட கஷ்டம், உங்க கண்ணீர், உங்களுக்கு நடந்த துரோகம் எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மத்தவங்க வெளியே தெரியுறத மட்டும்தான் பார்த்து பேசுவாங்க. அதெல்லாம் பரவாயில்ல. ஏன்னா கடைசியில இந்த புத்தகத்தோட பேனா உங்க கையில் தான் இருக்கு. உங்க கதை எப்படி போகணும்னு நீங்க தான் முடிவு பண்ணுவீங்க. புத்தகத்தை புரட்டுங்க, உங்க கதையை எழுதுங்க, அத சூப்பரா எழுதுங்க. வாழ்க்கை ஒரு புத்தகம். ஒவ்வொரு பக்கத்தையும் முக்கியமா எண்ணுங்க. நீங்க நிச்சயம் ஜெயிப்பீங்க.
AJ Graphics Studio, Hassan 7871825369.